My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பொதுத் தேர்வுகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு கொடுத்தாலும் கொடுத்தார். நீட் தேர்வு சர்ச்சை மீண்டும் புயலை கிளப்பியுள்ளது. ஆம், விருது வழங்கும் விழாவில் நீட் தேர்வுக்கு எதிராக விஜய் கருத்து தெரிவித்திருந்தார்.
இந்த நீட்டுன்றது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாணவ மாணவிகள், குறிப்பாக கிராமப்புறத்தில் இருக்கிற ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மற்றும் தாழ்த்தப்பட்ட வகுப்பினை சேர்ந்த இந்த மாணவ மாணவிகள் எல்லாருமே ரொம்பவும் பாதிக்கப்படுறாங்கன்றது தான் ஒரு சத்தியமான ஒரு உண்மை. இந்த நீட்டை பற்றி ஒரு மூணு ஒரு பிரச்சனையாக நான் பார்க்குறது என்னென்னா, ஒன்று வந்து இந்த நீட் வந்து இந்த மாநில உரிமைகளுக்கு வந்து எதிரானதாக இருக்குது. நீங்கள் 1975க்கு முன்னாலே பார்த்தீங்கன்னா இந்த கல்வி வந்து மாநில பட்டியலில் தான் இருந்துச்சு, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அதுக்கப்புறமா தான் அது ஒன்றிய அரசு வந்ததுக்கப்புறம் அது பொது பட்டியலில் அது சேர்த்தாங்க. எனக்கு தெரிஞ்சு அதுதான் வந்து ஒரு முதல் பிரச்சனையாக ஒன்று ஸ்டார்ட் ஆச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரே நாடு, ஒரே பாடத்திட்டங்கள், ஒரே தேர்வு. இது வந்து பேசிக்காகவே அந்த கல்வி கற்கும் அந்த நோக்கத்திற்கே வந்து ஒரு எதிரான ஒரு விஷயமா நான் அதை பார்க்குறேன். ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த பாடத்திட்டங்கள் இருக்கணும். இது வந்து நான் மாநில உரிமைகளுக்காக மட்டுமே இதை நான் கேட்கல. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கல்வி முறையில் பல்வேறு கண்ணோட்டங்கள், பல்வேறு பார்வைகள், டிஃப்ரெண்ட் பர்ஸ்பெக்டிவ்ஸ்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, அப்படி அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு விஷயமா அது இருக்கணுன்றதான் என்னுடைய பார்வை. Diversity is a strength, it is not a weakness. பன்முகத்தன்மை அப்படிங்கிறது வந்து அது ஒரு பலமே தவிர பலவீனம்னு சொல்ல முடியாது. இதில் இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, மாநில மொழியில் படிச்சுட்டு ஸ்டேட் சிலபஸில் படிச்சுட்டு NCERT சிலபஸில் வந்து தேர்வு வச்சா அது எப்படிங்க? அதுவும் கிராமப்புறத்தில் இருக்கிற மாணவ மாணவிகள், அதுவும் அவங்களுடைய மருத்துவ படிப்புக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இது எவ்வளோ ஒரு கடினமான ஒரு விஷயம்னு. மூணாவதாக நான் பார்க்குற ஒரு பிரச்சனை என்னென்னா, இப்போ போன மே மாதம் 5ஆம் தேதி அந்த நீட் எக்ஸாம்லாம் நடந்துச்சு. அதில் சில குளறுபடிகள்லாம் நடந்ததா நம்ம நிறைய அந்த செய்திகள்லாம் பார்த்தோம், படித்தோம் இல்லையா?
அதுக்கப்புறமே என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நீட் தேர்வுக்கு மேலே இருக்கிற அந்த நம்பகத்தன்மையை வந்து மக்கள் மத்தியில் சுத்தமாக போயிடுச்சு. இனிமேல் நாடு முழுக்க அந்த நீட் தேர்வே தேவையில்லை அப்படிங்கிறத இந்த செய்திகள் மூலிமா நாம் எல்லாருமே புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். சரி, இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னா நீட்டு விலக்கு தான் வந்து இதுக்கு உடனடி தீர்வு. நீட்டு ரத்து கோரி தமிழக சட்டமன்றம் கொண்டு வந்திருக்கிற அந்த தீர்மானத்தை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன். இதுக்கு வந்து அந்த ஒன்றிய அரசு அந்த காலதாமதம்லாம் எதுவும் செய்யாமல் தமிழ்நாட்டு மக்கள் அவங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து இதை சீக்கிரமாகவே இதை சால்வ் பண்ணணும் அப்படின்றதான் இங்கே நான் கேட்டுக்கிறேன். சரி, ஓகே, இதுக்கு நிரந்தர தீர்வு தான் என்ன அப்படின்னா, அந்த கல்வி வந்து பொதுப்பட்டியலேருந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும். ஒருவேளை அதில் ஏதாவது சிக்கல்கள் இருக்குது அப்படின்னா ஒரு இடைக்கால தீர்வாக இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தி ஒரு ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட், சிறப்பு பொது பட்டியல் அப்படின்னு ஒன்று உருவாக்கி அதில் கல்வி மற்றும் சுகாதாரத்தை அதில் சேர்க்கணும். இப்போ இருக்கிற அந்த பொதுப்பட்டியல் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, நீங்கள் அந்த துறைகள்லாம் பார்த்தீங்கன்னா மாநில அரசுகளுக்கு என்னதான் அதில் அதிகாரம் இருந்தாலும் அது முழுக்க முழுக்க ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அதனால் மாநில அரசுகளுக்கு வந்து அந்த முழு சுதந்திரத்தை அது தரப்பட வேண்டும் அப்படின்றதான் இங்கே என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள்.
இதையடுத்து வழக்கம் போல நீட் தேர்வை எதிர்க்கும் அனைத்து கட்சிகளும் விஜயின் பேச்சை வரிந்து கட்டி ஆதரித்தன. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் இந்த நீட் எதிர்ப்பு பேச்சு குறித்தும், இதனால் திடீரென மீண்டும் கிளம்பியுள்ள நீட் எதிர்ப்பு அரசியல் குறித்தும் சாணக்கியாவின் தலைமை செய்தி ஆசிரியர் ரங்கராஜ் பாண்டேவிடம் கேள்வி எழுப்பப்பட்டது.
தீர்வு வரைக்கும் அவர் நகர்றாரு.
தீர்வு அவர் என்ன சொன்னார் அவரே கேளுங்க. நீங்க ரெண்டு தீர்வு சொல்லியிருக்காரு. ஒன்று வந்து மாநில பட்டியல் கொண்டு வந்துடணும், அப்புறம் சிறப்பு பொதுப்பட்டியல் ஒன்று கொண்டு வந்துடணுன்றார். ரெண்டுல எதுன்னு முதல்ல கேளுங்க. இந்த ரெண்டு ஸ்பீச்சில் இந்த ஸ்பீச்லேயே ரெண்டு பாயிண்ட் சொல்லியிருக்காரு. இதுக்கு வந்து தீர்வு என்ன? மாநில பட்டியலை கொண்டு வந்துடணும். ஏற்கனவே சுதந்திரத்துக்கு முன்னாடி 75க்கு முன்னாடி பொதுப்பட்டியலாக இருந்துச்சு, இந்திரா காந்தி வந்து கொண்டு வந்தாங்க, ரைட். அப்போ சொல்லிட்டு அப்போ வந்து பொதுப்பட்டியல் கல்வி மாநில பட்டியல் இருந்தது வந்து பொதுப்பட்டியலுக்கு போயிருச்சு. அப்போ திரும்ப மாநில பட்டியல் கொண்டு வரணும். அப்புறம் அதுக்கப்புறம் சொல்றாரு பொதுப்பட்டியல் இருக்கிறது பத்தாது, மாநில பட்டியல் கொண்டு வர முடியாது, அதனால வந்து நம்ம சிறப்பு பொதுப்பட்டியல்னு கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பு பொதுப்பட்டியலுக்கு மாற்றணுன்றார். அப்போ மாநில பட்டியலுக்கு மாற்றாதவங்க சிறப்பு பொதுப்பட்டியல் மாற்றிடுவாங்களா? பொதுப்பட்டியலுக்கு மாற்றினா அதில் மாநிலத்துக்கும் உரிமை உண்டுன்னு இருந்தாலும் அதில் மாநில அரசு எதுவும் செயல்பட முடியாது. அது நான் 100 முறை சொல்லியிருக்கேன், அது ரொம்ப கரெக்டாக சொல்லியிருக்காரு. அதனால சிறப்பு பொதுப்பட்டியல் கொண்டு வரணுன்றார். யாராவது ஒருத்தர் என்னுடைய அதிகாரத்தை விட்டு கொடுப்பாரா? அப்படி விட்டு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாரா மாநில பட்டியலுக்கு மாற்றிட்டு போயிடுவார்ல. மாநில பட்டியலுக்கு மாற்ற மாட்டாராம், ஆனால் சிறப்பு பொதுப்பட்டியல் ஒன்று கொண்டு வருவாராம், அதில் வந்து மாநிலத்துக்கு அதிகாரம் இருக்குமா? இது யோசிக்கிறதுக்கு லாஜிக்கலாக இருக்கா உங்களுக்கு? பார்லிமெண்ட்ல நீட்டை வந்து கொண்டு வந்து பேச நீட்டுங்கிற வார்த்தையை பயன்படுத்தும் முதல்ல பயன்படுத்தணும் யார் தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா? தெரியாது. நம்ம திமுக அமைச்சர் அண்ணன் காந்தி செல்வன், அவர் அன்னைக்கு மத்திய அமைச்சராக இருந்தார். அவர் தான் நீட்டுங்கிற வார்த்தையை முதல்ல பயன்படுத்துறார் 2013. தயவுசெய்து பாருங்க, இவங்க தான் கொண்டு வந்தாங்க, இவங்க தான் நடத்துறாங்க, இவங்க தான் எதிர்க்கிறாங்க. அதே இடத்துல தான் அவர் போய் நிற்கிறார். பட்டியலின மக்கள், பழங்குடியின மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட பெண்கள், இத்தனை பேரும் எதுல பாதிக்கப்படலன்னு சொல்லுங்க. 10th எவ்வளோ பேர் பாஸ் பண்ணியிருக்காங்கன்னு வைங்க, மற்ற சமூகத்துக்கும் இந்த சமூகத்துக்கும். +2 எவ்வளோ பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, மற்ற சமூகம் இந்த சமூகம். நீட்டு, இன்ஜினியரிங்கு, மற்றது டோலான், டுஸ்கான் எல்லாத்துக்கும் பணம், செல்வாக்கு, அரசு பணி, இடஒதுக்கீடு எடுத்துட்டு பாருங்க. இடஒதுக்கீடுனால அவங்க வந்து நிற்கும். இடஒதுக்கீடு எடுத்து விட்டு பாருங்க, எல்லாத்துலேயும் தான் பாதிச்சிருப்பாங்க. அதுக்காகத்தானே இடஒதுக்கீடே கொடுத்தது. ஒரு புதுசாக வந்து என்னமா பாதிக்கப்படுறாங்க, நீட்டுனால பாதிக்கப்படுறாங்களா? +2 எக்ஸாமில் பாதிக்கப்படுவாங்க. நீங்கள் பார்க்குறீங்களா? நீங்கள் ஒரு டேட்டா எடுத்து நான் சொன்ன போய் காட்டுங்க, நான் அப்புறம் பேசவே மாட்டேன். மெடிக்கலில் சொல்கிறாருல, நீட்டுக்கு சொல்கிறாருல, எல்லாத்துலேயுமே அவங்க தான். அதனால தானே சார் அவங்க பிற்படுத்தப்பட்டவர்கள், அதனால தானே அவங்களுக்கு இடஒதுக்கீடு. புதுசாக வந்து மற்ற எல்லாத்துலேயும் அவர்கள் வந்து சோபிச்சு பிரமாதமாக ஜொலிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரியும், இதில் நீட்டுனால அவங்க பாழாயிட்ட மாதிரியும், அதனால நம்ம வந்து நீட் வேணாம்னு சொன்னேன். அவங்க அந்த சமூகம் இந்த 4 குரூப்புமே எல்லாத்துலேயுமே பின்தங்கி இருக்காங்கனால தான் அவங்களுக்கு இடஒதுக்கீடே கொடுத்தோம். அதில் கை தூக்கி தான் நீங்கள் 100 மார்க் எடுத்தால் பரவாயில்ல, அவங்க 40 மார்க் எடுத்தாலே பரவாயில்ல. ஏன் வந்துச்சு? அவங்க கஷ்டப்பட்டு 40 மார்க் வாங்குறதே பெரிய விஷயம். ஒரு மலைவாழ் மக்கள் இதை படிச்சுக்கிறதே பெரிய விஷயம். அப்போ 40 வாங்கினாலும் பரவாயில்ல, சேர்த்து கொஞ்சம் தான் கொடுத்தீங்க. எதில் 10th இல்லையா, +2 எதில் இல்லைன்னு சொல்லுங்க. எல்லாத்துலேயும் சூப்பராக இருக்காங்க, மெடிக்கல் மட்டும் கீழே இருக்காங்கன்னு சொல்லுங்க. நானும் நீட்டுக்கு இருக்கிறேன். திரு விஜய் அவர்களுடைய கூற்றுல ஒரு டேட்டா இருக்கட்டும், நானும் சேர்ந்து விஜய் எதிர்க்க, நான் வந்து நீட் எதிர்க்க தயாராக இருக்கிறேன். வருஷம் வருஷம் நீட் எழுதக்கூடிய தமிழக மாணவர்கள் எண்ணிக்கை அதிகரிச்சிட்டு இருக்கு. வருஷம் வருஷம் நீட்ல பாஸ் பண்ணக்கூடிய தமிழக மாணவர்கள் எண்ணிக்கை அதிகரிச்சிட்டு இருக்கு. வருஷம் வருஷம் டாப் ரேங்கிங் வாங்கக்கூடிய தமிழக மாணவர்கள் எண்ணிக்கை அதிகரிச்சிட்டு இருக்கு. வருஷம் வருஷம் அரசுல இருந்து பயின்று போகக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கை அதிகரிச்சிட்டு இருக்கு. என்ன உங்களுக்கு பிரச்சனை? கிளாட் அப்படின்னு ஒன்று இருக்கு, நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? CLAT அப்படின்னு சொல்லி சென்ட்ரல் லா அட்மிஷன்ஸ் டெஸ்ட் அப்படின்ட்டு, மத்திய சட்ட அனுமதி தேர்வு அப்படின்ட்டு. இந்த தமிழ்நாட்டில் பிரைவேட் காலேஜஸில் SRM மாதிரி, VIT மாதிரி, சாஸ்திரா மாதிரி ப்ரைவேட்டில் +2 அண்ட் கிளாட் ரெண்டும் பார்ப்பாங்க, சரிங்களா? கவர்மெண்ட் காலேஜஸில் அம்பேத்கர் யூனிவர்சிட்டி மாதிரி கவர்மெண்ட் யூனிவர்சிட்டியில் +2 மட்டும் பார்ப்பாங்க, கிளாட் பார்க்க மாட்டாங்க. NLUவில், நேஷனல் லா யூனிவர்சிட்டியில் NLUவில் கிளாட் மட்டும் பார்ப்பாங்க, +2 பார்க்க மாட்டாங்க. இப்போ ஒரே விஷயம் 3 விதமாக பார்க்கப்படுது. கிளாட் வேணுமா வேண்டாமா? யாருக்காவது பேச்சு இருக்கா இங்கே? யாருக்காவது தெரியுமா? யாராவது பற்றி பேசியிருக்காங்களா? டீச்சர்ஸ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், அதுதான் பிஎட் முடிச்சிட்டேனே அப்புறம் என்ன எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு? அதான் எம்எட் முடிச்சிட்டேனே அப்புறம் என்ன எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு? அதான் பிஹெச்டி படிச்சிருக்கேனே அப்புறம் என்ன எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு? அப்போ நீங்கள் பிஹெச்டி பாஸ் பண்ணவன், பிஎட் பாஸ் பண்ண, எம்எட் பாஸ் பண்ண எலிஜிபிள் கிடையாதா? சூர்யா அவர்களே அது வந்து பதில் சொல்ல முடியாமல் வந்தார். அவர் இதுக்காக கடுமையாக குரல் கொடுத்தாரு, பேச வச்சார். என்ன நடந்துச்சு? என்ன பண்ண முடிஞ்சது? அவர் சொன்ன டேட்டாவை தப்பு. அவருடைய அறக்கட்டளையிலேயே அறக்கட்டளை நிதி கொடுக்கறதுக்கு அத்தனை பேர்ட்டையும் வந்து மார்க் கேட்டார். ஏன் மார்க் கேட்குறீங்க? ஜாதி கேட்டாங்க, தெரியுமா உங்களுக்கு? நான் ஃபார்மே வச்சு நான் வீடியோவே போட்டிருக்கிறேன். எதுக்கு ஜாதி கேட்குறீங்க?
ஏழை மாணவன் பார்த்து கொடுக்கணும்ல, முடியாத மாணவன் பார்த்து கொடுக்கணும்ல. எதுக்கு மார்க் கேட்டீங்க? ஃபில்டர் பண்ணுறது தானே. அப்போ 499 மார்க் எடுத்தால் ஒருத்தன் கொடுப்போம், 410 மார்க் எடுத்தால் கொடுக்க மாட்டோம். அப்படி தானே? நல்லா படிக்கிறவன் தான் கொடுப்போம். அப்படி தானே ஒன்று. அதை தானே நீட்டுக்கு நடந்துச்சு, அதானே அனிதாங்க நடந்துச்சு.
உண்மையில் நீட் தேர்வு சமூக நீதிக்கும் மாணவர்கள் நலனுக்கும் எதிரானதா இல்லையா என்று rangaraj pandey கூறியதைப் போல தரவுகளை அலசிய போதுதான் ஆச்சரிய தகவல் கிடைத்தது. 2021ஆம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் தமிழகத்திலிருந்து நீட் தேர்வு எழுதும் மாணவர்களின் எண்ணிக்கையும் தேர்ச்சி பெறும் மாணவர்களின் எண்ணிக்கையும், குறிப்பாக அரசு பள்ளிகளில் இருந்து தேர்வாகும் மாணவர்களின் எண்ணிக்கையும் Chanakyaa தலைமை செய்தி ஆசிரியர் rangaraj pandey கூறியது போலவே தொடர்ந்து அதிகரித்து கொண்டே வருகின்றன. 2021ஆம் ஆண்டு நடந்த நீட் தேர்வை தமிழகத்திலிருந்து மொத்தம் 1.08 லட்சம் பேர் எழுதினர். இதில் 58,992 பேர் தேர்ச்சி அடைந்தனர். அரசு பள்ளிகளில் படித்த 1,957 பேர் தேர்ச்சி பெற்றனர். இந்தியா முழுக்க தேர்வெழுதிய 6.93 லட்சம் OBC பிரிவு மாணவர்களில் 3.96 லட்சம் மாணவர்களும் 2.25 லட்சம் பட்டியலின மாணவர்களில் 1.14 லட்சம் மாணவர்களும் தேர்ச்சி அடைந்தனர். 2022இல் தமிழகத்தில் தேர்வெழுதிய 1.42 லட்சம் மாணவர்களில் 67,000 பேரும், அரசு பள்ளிகளில் தேர்வெழுதிய மாணவர்களில் 4,447 பேரும் வெற்றிகரமாக தேர்ச்சி பெற்றனர். இந்தியா முழுக்க தேர்வெழுதிய 4.47 லட்சம் OBC மாணவர்களும் 1.31 லட்சம் பட்டியலின மாணவர்களும் நீட் தேர்வில் தகுதி பெற்றனர். 2023ஆம் ஆண்டிலும் இதே நிலை அதிகரித்துள்ளதே தவிர குறையவில்லை. இந்த ஆண்டில் தமிழகத்தில் 54.45% பேர் தகுதி பெற்றனர். அதாவது 78,693 பேர் தகுதி பெற்றனர். இதில் அரசு பள்ளிகளில் படித்த 3,982 மாணவர்கள் தேர்ச்சி பெற்றனர். இந்திய அளவில் OBC மாணவர்களில் 5.25 லட்சம் பேரும் பட்டியலின மாணவர்களில் 1.53 லட்சம் பேரும் தேர்ச்சி பெற்றனர். 2023ஆம் ஆண்டு தேர்வு முடிவில் வியப்பூட்டுவது என்னவெனில், பிரபஞ்சன் என்ற தமிழகத்தை சேர்ந்த மாணவர் நீட் தேர்வில் 99.99% மதிப்பெண்களை பெற்று இந்திய அளவில் முதலிடம் பிடித்து வரலாற்று சாதனை படைத்தார். சமீபத்தில் 2024இல் நடைபெற்ற நீட் தேர்விலும் தமிழக மாணவர்களின் சாதனை தொடர்கிறது. தமிழகத்தின் 8 மாணவர்கள் 99.99% மதிப்பெண்களுடன் இந்திய அளவில் முதலிடம் பிடித்தனர். தமிழகத்தில் தேர்வெழுதிய மாணவர்களில் 89,426 மாணவர்களும் அரசு பள்ளியில் படித்த சுமார் 3,000 மாணவர்களும் தேர்ச்சி பெற்றுள்ளனர்.
நீட் தேர்வால் மாணவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதும் சமூக நீதிக்கு பிரச்சனை ஏற்படுகிறது என்பதும் அரசியல் காரணங்களுக்காக கூறப்படும் வெற்று வார்த்தைகளே என்பது இந்த தரவுகளின் மூலம் புலனாகிறது. இந்த ஆண்டு நடந்த நீட் தேர்வில் வினாத்தாள் கசிந்ததால் குளறுபடி ஏற்பட்டது உண்மையே. இதை சிபிஐ விசாரித்து வருகிறது. இந்த முறைகேட்டை காரணம் காட்டி மொத்தமாக நீட் தேர்வே கூடாது என்ற வாதம் ஏற்கத்தக்கதல்ல. இந்தியாவில் எத்தனையோ தேர்வுகளில் பல தரப்பட்ட முறைகேடுகள் நடந்துள்ளன. ஏன் தமிழகத்திலேயே பல்வேறு தேர்வுகளில் முறைகேடு நடந்துள்ளது. 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற TNPSC Group 4 தேர்வில் ஒரே தேர்வு மையத்தில் தேர்வெழுதிய 40க்கும் மேற்பட்டோர் தேர்ச்சி பெற்ற விவகாரத்தில் பலர் கையும் களவுமாக சிக்கினர். இதன் பிறகு TNPSC தேர்வு மையத்தை தேர்ந்தெடுக்க புதிய விதிகளை கொண்டு வந்தது. 2017இல் ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்திய பாலிடெக்னிக் கல்லூரி விரிவுரையாளர் தேர்வில் நடந்த முறைகேட்டில் சிலர் கைது செய்யப்பட்டு முழு தேர்வும் ரத்து செய்யப்பட்டது. இந்த தேர்வு மீண்டும் நடத்தப்பட்டது. இந்த முறைகேடுகளுக்காக TNPSC TRB தேர்வுகளை மொத்தமாக ஒழிக்க வேண்டும் என்று கூறுவது எப்படி நியாயமற்றதோ அதே போலத்தான் நீட் தேர்வை எதிர்த்து அரசியல் கட்சிகளும் புதிதாக விஜய் போடும் வெற்று கோஷமும்.